ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. என் செல்ல பிள்ளையே, இன்று பிரதோஷத்தில் நல்ல செய்தி தர உன் சிவன் வீடு தேடி வந்துள்ளேன். கேள், கட்டாய முகம் மலர்வாய். வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னுள்ளேயே உள்ள எண்ணங்கள் என்றால், உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்தியிலும் மனதிலும் எண்ணங்கள் இருக்கும் அல்லவா? அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தையும் கஷ்டங்கள், வழிகள், தோல்விகள் இவைகளையும் காரணமாக உனக்கே நீ சொல்லாதே, சொல்லவும் அனுமதிக்காதே. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நானாகிய உன் சிவபெருமான் தைரியமாக நிச்சயமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார், உனக்கான என் செயல்பாடுகளை உனக்குள்ளே நிச்சயமாக பல மாற்றங்களை தரும். தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையுமே உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிடுகிறது. ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை, இரண்டு முறை, ஒரு முறை அல்லது இரண்டு முறை விழலாம் நீ. ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைக்க 100 பேர் உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன் என்று சிவபெருமான். எழு, துணிந்து எழுந்து நில், தைரியமாக இரு, பயப்படாதே, பயம் கொள்ளாதே, துவண்டு விடாதே, எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே, கவலைப்படாதே, துடிப்புடன் இரு. வாழ்க்கையில் போராடு, ஜெயித்து காட்டு, லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பின்னால் திரும்பி பார்க்காதே, கவனமாக செல். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை தொட நினைக்கி தொட போய்கொண்டே இருக்கும். ஆம், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, இனியும் நடக்கத்தான் செய்யும். இதோ உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டேதான் நான் இருக்கிறேன் இந்த சிவபெருமான். இந்த பிரதோஷ தினத்தில் உனக்கு கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுதுவேன். ஆம், உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும். அதை நிறைவேற்றும்படி அதுவரை சற்று பொறுமையாக இரு. உன்னிடம் சில விஷயங்களை கூறவா?
உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டுமே சிந்து. அது தவறில்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்கு ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கிறாய்? நீ படும் துன்பங்களை நான் அறியாமல் இல்லை. உன் துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இனி அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. ஆபத்துக்கள் எதுவும் வந்தால் அதிலிருந்து இந்த சிவபெருமான் உன்னை காப்பாற்றி விடுவேன். ஓம் நமச்சிவாய என்று என் நாமத்தை சொல்லு. அந்த நேரத்தில் உன் பக்கத்தில் உன்னுடனே உள்ளுள்ளலேயே இருக்கிறேன். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். நீ தூங்கும்போது என் மடியில் அமர்ந்து தூங்குவதாக நினைத்துக்கொள். நீ என்னை பிரார்த்தனை செய்யும் எந்த நேரமுமே உனக்கான நல்ல நேரம்தான். இப்போது நீ இருக்கும் இடத்திலிருந்தே வணங்கு. என்னை உரிமையோடு கூப்பிடும்போது ஓடோடி பாதுகாக்கவும் உதவி செய்யவும் வந்து விடுவேன். நம்முடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். அதேபோல்தான் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய். அதனால் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை. இதோ நான் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த கற்றுக்கொள். அதிலிருந்து தவறிவிடாதே. எந்த வேலையை தொட்டாலும் இது முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதே. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். உழைப்பு. ஆம் செல்லமே, உழைப்பு என்பது கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பதை நிதர்சனமான உண்மை. முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய். முடியாது என்று நினைத்தால் அதற்கு உண்டானதை யோசித்து எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு நிச்சயம் செய்துவிடு. அதை செய்யாமல் மட்டும் விழுந்து விடாதே. ஆகவே இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்கச் செய். அப்போதுதான் மனதில் நம்பிக்கை பிறக்கும், தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று தினமும் காலை எழுந்ததும் சொல்லிவிட்டு எழு. நிச்சயம் அன்றைய பொழுது முழுவதும் உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, என் பிள்ளை, நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக சாதிக்கப் போகிறாய். கவலையில்லாமல் இரு. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்று அர்த்தமல்ல. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எக்காரணம் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விழுந்து விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த சூழ்நிலையிலும் இந்த சிவபெருமான் உன்னை கைவிட மாட்டேன்.
நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல வைப்பேன். அப்படித்தான் இதுவரைக்கும் செய்து கொண்டிருக்கிறேன். இனி நீ கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் சிவனே கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என ஒருபோது மட்டும் நினைக்காதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி விட மாட்டேன். என்மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றதை இந்த சிவபெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைத்து விட்டது. இனி உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். தினம் தினம் ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக என என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல் வாழ்க்கையை உருவாக்கி தருவேன். இனி நான் உன்னுடன் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னுடன் தான் இருக்கப் போகிறேன். உனக்கு பாதுகாப்பாக நான் பாதுகாப்பு வளையத்துடன் தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். இப்பொழுது என் பிள்ளையின் முகத்தில் ஒரு ஆனந்தத்தை பார்க்கும் பொழுது எனக்கே சந்தோஷமாக இருக்கிறது. ஓம் நம சிவாய நமக. என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருள் சூழாமல் இந்த சிவபெருமான் பார்த்து கொள்வேன். நீ உன் குடும்பத்துடன் ஆனந்தம் பொங்கி செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறாய். இந்த பிரதோஷ தினத்தில் உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கட்டும். கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நல்லதே நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக நல்லதே தான் நடக்கும். இது சிவபெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.